Vidyasree Subramaniam, thought for the day. நம்மளை சுற்றி பல விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்குது, நம்மளை சுற்றி பல பாடங்கள் நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஆனாலும் நம்ம வந்து கவனிக்கிறதே இல்லை. நிறைய விஷயத்த ரொம்ப இது சாதாரண விஷயம், இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட்டே இருக்கோம். ஜப்பானில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு காக்காவை ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. நம்ம காக்கா தானே அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் காக்கா கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்குது. இந்த காக்காவை கவனிக்கிறாங்க. இந்த காக்காவுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு நட்டு, ஒரு நட்டை வந்து சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அந்த நட்டுக்குள்ளே இருக்கிற பருப்பு வந்து ரொம்ப, அந்த நட்டு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, அது நல்லா கவரிங்கோடு இருக்குது. அப்போ இவர் என்ன, அந்த காக்கா என்ன பண்ணுது, அந்த நட்டை எடுத்து சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணும்போது கீழே போட்டு போட்டு பார்க்குது, உடையுதா உடையுதா உடையுதான்னு இங்கே வே வேகமாக மேலே பறந்து பறந்து கீழே கீழே போட்டு போட்டு பார்க்குது, அது உடையல. அப்புறம் அந்த காக்காவுக்கு ஒரு ஐடியா வருது, ஓகே நம்ம வந்து கீழே போட்டால் அது உடையல, அப்போ வேறு ஐடியா பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுது, போய் கரண்ட்டு கம்பத்து மேலே உட்காருது. கரண்ட்டு கம்பத்து மேலே உட்காந்துக்கிட்டு அது என்ன பண்ணுது, மேலேருந்து கீழே போடுது. கீழே போட்டோம் அது உடையல. அப்புறம் இதை என்ன பண்ணுது, திருப்பி எடுத்துகிட்டு வந்து மேலேருந்து கீழே போடுது. அப்போ வந்து நிறைய கார் வந்து அந்த ஹைவே, அது ஆக்சுவலி கார் வந்து கடந்து போகுது. அந்த காரில் வந்து ஏறி அந்த விதைப்பட்டு அந்த பருப்பு வந்து வெளியே வந்துடுது. வெளியே வந்தோடனே ஓ ஓகே இது வந்து காரு போய் உடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காக்கா வந்து சந்தோஷமாக கீழே வந்து சாப்பிடும்போது தான் அது ரியலைஸ் பண்ணுது, என்னடா நிம்மதியாகவே சாப்பிட முடியல, இந்த பக்கம் அந்த பக்கம் கார் போயிட்டே இருக்குது, நம்மள சா சாவடிச்சிருவானுங்க, இந்த வம்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, திருப்பி ஐடியா பண்ணி திருப்பி பறந்து போயிடுது. பறந்து போய் இதை வந்து ஒருத்தர் வந்து நிஜமாவே வந்து ஸ்லோ மோஷனில் அவங்க வந்து படம் எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. இது திருப்பி போய் அந்த நட்டை எடுத்துகிட்டு வந்து அது திருப்பி கரண்ட் கம்பத்தில் உட்காந்து அது வந்து கீழே போடுது. ஆனால் எங்கே போடுது தெரியுமா, இந்த இடத்த இந்த டைம் வந்து வந்து இடத்த மாற்றி போடுது. எந்த இடத்த மாற்றி போடுது தெரியுமா, ஜீப்ரா கிராசிங்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த ஜீப்ரா கிராசிங் மேலே அந்த நட்டை போடுது. நட்டை போட்டோடனே இந்த ஜீப்ரா கிராசிங் வந்து சிக்னல் போட்டோடனே கார் வரும் இல்லையா, காரெல்லாம் போயிட்டு வரும்போது அந்த நட்டு உடஞ்சிருது. இது என்ன பண்ணுது, வெயிட் பண்ணி ஜீப்ரா கிராசிங்கில் கிராஸ் பண்ணா இல்லையா, க்ரீன் சிக்னல் வரும்ல, அந்த டைமில் மக்கள் நடக்கும்போது இதுவும் கீழே இறங்கி போய் நட்டை சாப்பிடுது. எவ்வளோ ஒரு அறிவு பாருங்களேன், அதுக்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய எவ்வளோ விஷயங்கள். ஒரு சாதாரண காக்காக்கு இங்கே போட்டால் அது உடையல, அங்கே போட்டால் உடையுது, அங்கே போட்டாலும் அது வந்து ஆபத்தான இடம், நம்மளை நம்ம வந்து சிக்கிக்குவோம் அந்த டிராஃபிக்கில், அதனால் வேண்டாம். ஆனால் இந்த நட்டு உடைக்கிற மெத்தடை கற்றுக்குச்சு. அந்த மெத்தட் என்ன பண்ணுதுன்னா, லைட் கம்பத்தில் உட்காந்து ஜீப்ரா கிராசிங் மேலே போட்டு அது உடஞ்சதுக்கப்புறம் நிம்மதியாக போய் சாப்பிடுது பாருங்க. இந்த எண்ணம் எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம். இது வந்து இயற்கையாகவே அதுக்கு வந்து தெரியுது. அது எந்த ஸ்கூலுக்கும் போகல, யாரும் சொல்லி கொடுக்கல. ஸோ நமக்குள்ளேயும் நமக்கு தெரியும் எது ஆபத்தான இடம், எது ஆபத்து இல்லாத இடம், எது ஆபத்தான மக்கள், எது ஆபத்து இல்லாத மக்கள்னு சொல்லி நமக்கே தெரியும். ஆனால் நம்ம அதை பொருட்படுத்தாமல் நம்மளே போய் பிரச்சனையிலையோ ஏதோ ஒன்றுலேயோ போய் சிக்கிக்கிறோம். ஏன்னா நம்மளோட சென்ஸை நம்ம கவனிக்கிறதே இல்லை. எல்லாருக்குமே ஒரு சென்ஸ் இருக்கும். அந்த சென்ஸ் வந்து உங்களை அலர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த சென்ஸை நம்ம எப்போ கவனிக்காமல் இருக்கோமோ அப்போ தான் பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ நீங்கள் உங்கள் உடம்புல உங்கள் உடம்பு சரியில்லைனாலும் சரி, நான் இதுதான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், எப்போ வந்து உங்கள் உடம்புல வந்து சில விஷயங்கள் உங்கள் ஸ்கின்ல தெரிய ஆரம்பிக்குதோ அது வந்து உங்களுக்கு ஒரு இண்டிகேஷன், உங்கள் உடம்புல என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு இண்டிகேஷன் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்ஜஸ்டடாக பிம்பிள்ஸ் இருக்கும். அவங்களுக்கு நான் சொல்லுவேன், நீங்கள் ஃபஸ்ட்டு போய் உங்களோட இன்டெஸ்டைன்லாம் க்ளீன் பண்ணி பேதி மாத்திரை சாப்பிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கோங்க, இதுலேயே உங்களுக்கு பாதி விஷயங்கள் குறையும் அப்படிம்பேன். ஆனால் அவங்களுக்கு அது வந்து நான் சொல்கிறது வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்க மேலே பிம்பிள் பாக்ஸ் சொன்னால் இவங்க வேற என்னமோ சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு விஷயமும் நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை நம்ம உடம்பு வந்து ஒவ்வொரு விதமாக நமக்கு வந்து வெளிப்படுத்தும். அதை கவனிக்கல அப்படின்னா அது பெரிய விஷயமா நம்மளே நினச்சிக்கிட்டு பெருசாக ட்ரீட் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் சிம்பிளான விஷயம் மெத்தடை ஃபாலோ பண்ண மாட்டோம். ஸோ இந்த காக்கா கிட்ட நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, நமக்கு தேவையான விஷயங்கள் நமக்கே தெரியும். அந்த விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனித்து நம்மளை சேஃப் பண்ணி நமக்கு என்ன தேவையோ நம்மளை எப்படி பத்திரம் பண்ணணுமோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணணும். ஓகேயா?